நீங்கள் எந்த ஸ்கூல்? Cricket விளையாடுறாங்க. Cricket சப்போர்ட் Sri Lanka இல்லை?
நான் எங்கட நாடு தானே சொல்லுங்க.
Srilanka
Viyaskanth அவங்க ஸ்குவாடில் இருக்கிறாங்களோ தெரியலை.
சரி,
சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சா நாங்கள் போய் பார்ப்போம்.
பார்ப்பீங்க.
அது ஒரு
வணக்கம் ப்ரோ. நாங்கள் எங்கே வந்துருக்கோம்? இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள கச்சேரிக்கு தான் வந்திருக்கேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னென்னா, இப்போ உலகக்கிண்ண கோப்பையானது தற்போது யாழ் மாவட்டத்தில் கச்சேரிக்கு முன்னாகத்தான் நிறுத்தப்பட்டிருக்கு. அதைத்தான் இந்த காணொலியை முழுமையாக பார்க்க உள்ளீர். ரெண்டா இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் உலகக்கிண்ண கோப்பையானது தொடங்க உள்ளது. இந்தியா மற்றும் இலங்கையெல்லாம் இந்த சகல போட்டிகளும் நடைபெற உள்ளன. அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் மோஸ்ட்டாக எல்லாருக்குமே Cricket டாக பிடிக்கும். ஸோ Cricket விளையாடி இருப்பீங்க, சின்ன வயசில் Cricket விளையாடி இருப்பீங்க. ஸோ எப்படி கோப்பை இருக்குது எல்லாமே இந்த காணொலி அமைய உள்ளது. அதுக்கு மேலே நம்ம சேனல் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். பாருங்க, போலீஸ் பாதுகாப்புடன் இந்த வாகனமானது தற்போது இதில் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. சுற்றி வர விசேட அதிரடிப்பது எல்லாம் பாதுகாப்போட இந்த வேர்ல்ட் கப்பானது எங்கள் ஸ்ரீலங்கா கொடி தாங்கிய வண்ணம் இந்த ரெண்டு மாடி பஸ், அதான் சொல்லுவாங்க பலூன் பஸ்ஸோ டபுள் டெக்கர் பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க, அந்த பஸ்ஸில் நிற்கிது. உள்ளே எல்லாம் இதான் யாழ் மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணம் போட்டிருப்பாங்க. எல்லாம் நிற்கிறாங்க. அதில் இவ்வாறு அலங்கரித்து ஸ்ரீலங்கா கொடி தாங்கிய வண்ணம் தற்போது வருகிறது என்று. தென் பின்னர் கச்சேரிக்கு அடுத்தது எங்கே போக போகிறோம்னா நல்லூருக்கும், நல்லூரை தொடர்ந்து கோட்டையும் போய் கடைசியாக கோட்டையிலேருந்து யாழ் மாவட்டத்திலிருந்து விடைபெற உள்ளது. இதெல்லாம் வந்து அந்த கப் வைக்க போகிறாங்க பாருங்கள். இப்போ அதுக்காக செட் பண்ணி கொண்டு அந்த இதெல்லாம் வைக்க போகிறாங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்களான்னு. ஸோ அவங்ககிட்ட போய் என்ன ஒன்றோட கேட்போம், நீங்கள் என்ன டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படி எல்லாத்தையும் கேட்டு அறிவோம். வாங்க, ஒரு ஆள் நிற்கிறான்னு. அண்ணா வணக்கம். அண்ணா
சொல்லுங்கள்.
வணக்கம் அண்ணா. நீங்கள் என்ன Cricket பார்க்குறீங்களா?
சரி, நான் சும்மா அதில் வந்தாப்புல பார்த்தேன்.
பார்த்துறீங்க இல்லை? Cricket பார்க்குறீங்களா? இல்லை பார்க்குறேன் இல்லை.
சரி, நான் பார்க்க
சும்மா எப்படி வந்திருக்கேன்னு பார்க்குற வந்தீங்க.
வந்துட்டேன்.
சரி அண்ணா.
நாங்கள் எங்களோட நாடு தானே ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்காவுக்கு சப்போர்ட். என்ன சின்ன வயசுலேருந்து ஸ்ரீலங்காக்கா?
சின்ன வயசு ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. நீங்கள் இங்கே விளையாடுறீங்களாங்க?
ஓ, நாங்கள் எங்களோட ஊருக்கு விளையாடணும்.
அப்போ இந்த முறை யாருக்கு சப்போர்ட்? இப்போ இந்த முறை ஸ்ரீலங்கா.
எல்லா முறையும் ஸ்ரீலங்கா தான் நாங்கள் சார்.
ஸ்ரீலங்கா இப்போ கொஞ்சம் பேரை சொல்லுங்க. இப்போ நல்லா விளையாடுறாங்கன்ட்டு.
எனக்கு இப்போ பிடிச்ச பிள்ளைண்டா பதும் நிசங்க,
பதும் நிசங்க. இப்போ விக்னேஷ்கா இவங்க எல்லாம் தமிழ்
வியாஸ்காந்த். அவங்க ஸ்குவாடில் இருக்கிறாங்களோ தெரியலை, விளையாடினா சந்தோஷம்.
தெரியலை. சந்தோஷம் என்ன விளையாடின சந்தோஷம்.
எங்கட படி எங்க விளையாடினா எங்களுக்கு பெருமை தானே. யாழ்ப்பாண படி எங்க விளையாடினா எங்களுக்கு பெருமை தானே.
நீங்கள் இப்போ அப்போ ஸ்ரீலங்கா இப்போ பெருசாக கப்படிச்ச பெருசாக விளையாடின அதிக அது என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? உங்களோட
இல்லை, இந்த கடைசியாக அந்த சங்கக்கார கடைசியாக இருக்க ஒருக்கா மலிங்கோட தலைமையில் T20 world cup ஒன்று அடித்தவங்க, அதை சந்தோஷம்.
அந்த மகிழா சங்கக்காரா விஷம் Worldcup அடித்தவங்களோ
அதுக்கப்புறம் இன்னும் இந்த டீம் ஒன்றும் செட் ஆகலை.
பிறகு இன்னும் அடிக்கலை நீ செட் ஆகலை.
இந்த முறை அடித்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷம். இப்போ இந்த முறை இலங்கையிலேயும் இந்தியாவில என்ன நடக்குது, அது என்ன அதை பற்றி என்ன நீங்கள் போய் பார்க்குறது அப்படின்னு
ஓ, கட்டாயம் கட்டாயம் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சா நாங்கள் போய் பார்ப்போம். இல்லை, அது ஒரு எப்பயாச்சும் இருந்துட்டு நடக்கிற விஷயம் ஒன்று தான்.
பார்ப்பீங்க? நடக்கிற விஷயம். அதான் இன்றைக்கு கப்பு வர இங்கே
அதுதான் நான் இப்போ ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கால் பண்ணி சொல்லு வந்து நாங்கள் இப்போ இந்த முறை அப்படி சந்தர்ப்பங்கள் கிடைச்சா எங்களை ஸ்ரீலங்கா கிரவுண்டில் போய் பார்ப்போம்.
கால் பண்ணார். ஓகே ஓகே கிடை போவீங்க. Okay, thanks.
Thanks.
இப்போ எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வந்துட்டாங்க பாருங்கள். தற்போது அந்த வாகனத்தில் Worldcup வந்து கொண்டிருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ட்ரோன் எல்லாம் பறக்குது மேலே. இந்த அதெல்லாம் வைக்க போகிறாங்க பாருங்க. அதெல்லாம் வைக்க போகிறாங்க. இந்த இடத்துலாம் வைக்க போகிறாங்க பாருங்க. கப் கொண்டு வரதான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்க. எல்லோரும் வைக்கிறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. கோ பேக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாம் பின்னுக்கு ட்ரோன் எல்லாம் பறக்குது. இதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கத்தில் நிற்கக்கூடாதுன்ட்டு இதெல்லாம் வைக்க போகிறாங்க.
இந்த நான் முன்னோக்கி வர்றாங்க.
අද දවසේ මේ සමාරම්භක ස්ථානය බවට අපේ පත් වුණේ මිහින්තලය නගරය. අනතුරුව අපි ගමන් කළේ වවුනියාව නගරයට. වවුනියාව ප්‍රධාන බස් නැවතුම්පළ අසලට ගමන් කරමින් තමයි අපි ඊළඟ කේන්ද්‍රස්ථානය බවට පත් කරගත්තේ කිලිනොච්චි නගරය. කිලිනොච්චි නගරයෙන් පසු අපි පැමිණියේ යාපනය දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාල පරිසරයට. මේ මොහොතේදී ඔබට දකින්නට ලැබෙනවා විශේෂ ලේකම්තුමන් ඇතුළු සමහර සියලු දෙනා එක්ව
இங்கே பாருங்க, கண்டிய நடனங்கள் நடத்துறதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் டான்ஸ் நடக்க போகுது பாருங்க, எல்லாம் பாடுறாங்க.
තරහ නැතුව මේකෙන් එහා පැත්තට යන්න ඩාන්ස් එක පටන් ගන්න. ඔක්කොම අරහෙට යන්න.
20 CT trophy வரை இந்த வகையில் யாழ்ப்பாணம் வந்திருக்கிற அந்த வகையில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் யாழ்ப்பாணத்தை வரவேற்றதற்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த போட்டி எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறவும் எங்களுடைய இலங்கை அணி இந்த வெற்றி கிண்ணத்தை தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று யாழ் மக்களுடைய சார்பிலும் விளையாட்டு ரசிகர்களுடைய சார்பிலும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். I sincere thanks goes to Sri Lanka Cricket and ICC to brought this World Cup in Jaffna. So we are happy to receive the World Cup in Jaffna. Thank you very much, all the officers, to make this.
பெறப்பட்ட செய்தியானது எங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்கும் அதே வேளையிலே யாழ்ப்பாண மாவட்டத்துடைய விளையாட்டுத்துறைக்கும் ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றது. அதன் வகையிலே இதனுடைய ஏற்பாட்டு குழுவினருக்கு என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் இந்த இலங்கை அணி இந்த T20 வெற்றி கிண்ணத்திலே வெற்றியை பெற என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும்.
பாருங்க, எல்லாம் போட்டு எடுக்கிறதுக்கு அடிபடுறாங்க. அப்படியே போய் நாங்களும் எடுக்கலாம், ஆனால் எடுக்க விட மாட்டாங்களாம். ஸோ எல்லாம் கிளைக்கிறாங்க போட்டோ எடுக்க வேணாம்னு சிஐடி எல்லாம். ஸோ வாரம் பேஸ்டான் போடுங்க. இங்கே கிட்டவும் விட மாட்டாங்க, கொஞ்சம் கிட்டவும் விட மாட்டாங்க. ஆகரம் தூரம் ரெண்டாயிரம் பேர் நாங்கள் எல்லோரும் நிற்கிறாங்க. அப்படி தூர தூரத்தான் எல்லாம் முக்கியமான ஆட்கள் மட்டும்தான் உள்ளுக்கு நிற்கிறாங்க. மற்றெல்லாம் இப்போ மேலே பண்ணிக்கிற அந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கு. எல்லாரும் வந்து நிற்கிறாங்க சைடில்.
அது மட்டுமல்லாது யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி
சரி, நீங்கள் எந்த டீமுக்கு Cricket சப்போர்ட்? Srilanka. எல்லாம் ஸ்ரீலங்கா. நீ எந்த டீம்? ஸ்ரீலங்கா. நீ ஸ்ரீலங்கா. ஓகே, எல்லாருமே ஸ்ரீலங்கா. Okay okay. அப்போ என்ன Cricket பார்க்குறீங்களா? பார்க்குறீங்க. நீங்கள் எந்த ஸ்கூல்? எஸ், Cricket விளையாடுறாங்களா? எல்லாருமே அப்படியா வந்திருக்காங்க? வேறு வேறு ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்களா? ஆ, ஓகே ஓகே.